வணக்கங்க. நாங்கள் வந்து JKK Muniraja வேளாண்மை அறிவியல் கல்லூரியோட 4ஆம் ஆண்டு மாணவிகள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நகலூர், அதாவது திரு சதீஸ்வரன் ஐயா அவங்களோட தோட்டத்தில் இருக்கோம். அவங்களோட தோட்டத்தில் கொய்யா பழ மரத்தில் வந்து நிறையா புழுக்கள் இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். கொய்யா பழத்தில் நிறையா புழு இருக்குது. இதை நம்ம சாப்பிட்றப்பமே நம்ம பார்த்துருப்போம். கொய்யாவை கட் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாக நிறைய புழு இருக்கும். இப்போ கொய்யா பழத்தில் நிறையா இந்த புழு தொல்லை வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து பழ ஈக்களை கவர்க்கக்கூடிய இனக்கவர்ச்சி பொறி அமைப்பது எப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்பு, அதாவது பழ ஈக்களை கவரக்கூடிய இனக்கவர்ச்சி பொறி. இது வந்து இது இப்படி கடையில் கேட்டாலே இப்படி கொடுப்பாங்க. இதில் வந்து ரெண்டு பாகமாக இருக்கும். இந்த மேல் மூடியில் வந்து இனக்கவர்ச்சி பொறியை வந்து செட் பண்ணுறதுக்கு ஹோல் அந்த கம்பி கொடுத்துருப்பாங்க. இது வந்து கோவாக்கு வந்து அந்த இனக்கவர்ச்சி பொறி வந்து மெத்தில் யூஜனால். இதுக்கு அடிபாகத்தில் வந்து பாதி அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து இப்படி செட் பண்ணி வச்சுட்டோன்னா அந்த ஆண் ஈக்களை வந்து இனக்கவர்ச்சி பொறியானது கவர்ந்து இந்த ஓட்டை வழியாக உள்ளே போய் அந்த தண்ணியில் பட்டு இறந்துரும். இதனால வந்து இனப்பெருக்கம் வந்து தடுக்கப்படுது. ஒரு கோவாக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 10 ட்ராப் வைங்க. கொடி காய்கறிகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 6 வைங்க. இந்த ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்பில் இன்னொரு மாடலுங்க. இதுவும் அதே மாதிரி தான். இதில் வந்து இந்த கயிறு கட்டுறதுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுவும் அதே மாதிரி தான். இதை வந்து ஓப்பன் பண்ணி இந்த இதில் வந்து லூரை செட் பண்ணிவிட்டு இந்த பக்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதில் லூரை செட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே தண்ணி இந்த இதில் படாத அளவுக்கு தண்ணி விட்டு அது மேலேயே எண்ணெய் விட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இதை இங்கே கயிறு போட்டு கட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹோல் வழியாக அந்த ஆணி ஈக்களை வந்து கவர்ந்து இனப்பெருக்கத்தை தடுத்துரும், செத்துரும். எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம்.
அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.